கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மகிமையான காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். நீதிமொழிகள் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, மரணம் என்பது யாரும் விரும்பாத ஒரு காரியம். இந்த உலகத்துல பூமியில வாழுகிற எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் மரணம் என்ற வார்த்தை பெரிய பயத்தை கொடுக்கக்கூடியது. ஆனால் ஆமே ஸ்தோத்திரம், தேவ பிள்ளைகளுக்கு ஆமே ஸ்தோத்திரம், வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று சொல்லுகிறது. ஆண்டவருடைய பிள்ளைகள் மரணத்திற்கு பயப்படுவதில்லை. ஆமை காரணம், ஆமை ஸ்தோத்திரம், மரணத்திற்கு பின்பு ஒரு நித்திய மகிமையான வாழ்க்கை உண்டு என்பதிலே விசுவாசம் இருக்கிறபடியால், அதை நம்பி இருக்கிறபடியால் ஆமை இந்த மரணத்தை கண்டு தெய்வ பிள்ளைகளுக்கு பயமில்லை. ஆனாலும் இந்த வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற மர மனிதனை மரண கண்ணிகளுக்கு ஆண்டவர் தப்புவிக்கிறார். ஆமே ஸ்தோத்திரம். இது எதை காண்பிக்கிறது என்று சொன்னால், தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆமே ஸ்தோத்திரம், ஆமே சத்துரு கொண்டு வருகிற மரணக்கட்டுகள், ஆமே ஸ்தோத்திரம், ஆமே நம்முடைய வாழ்க்கையிலே ஏதாவது தீமையான காரியங்கள் நடக்க வேண்டும் என்று பிசாசானவன் ஆமே நம்முடைய வாழ்க்கையிலே கிரியை செய்யும் பொழுது, நாம் ஆண்டவருக்கு பயப்படும் பொழுது பிசாசுனுடைய திட்டங்கள், மனித திட்டங்கள், இதனால் வரக்கூடிய மரண கட்டுகளுக்கு தேவன் விடுவிக்கிறார். ஆண்டவருக்கு பயப்படுகிற தம்முடைய பிள்ளைகளை சத்ருவுடைய கையிலே ஆண்டவருடைய ஜீவனை கொடுப்பதில்லை. ஆகவே ஆமே நாம் ஆண்டவருக்கு பயப்படுவோம். நிச்சயமாய் நமக்கு எதிராய் வருகிற சகல மரண கண்ணிகளுக்கும் அவர் நம்மை தப்புவிப்பார். கண்களை மூடுவோமா? எங்களை அளவுக்கு அதிகமா நேசிக்கிற பரலோக பிதாவே, மரண கண்ணிகளுக்கு விலக்கி தப்புவித்து நடத்துகிற பரலோகத்தின் பிதாவே, ஆண்டவரே, உமக்கு பயப்படுகிற பிள்ளைகளை ஆண்டவர் எல்லா மரணக்கட்டுகளிலிருந்து விடுவிக்கிறீரப்பா. இந்த நாளிலும் ஆமே ஸ்தோத்திரம், மரணம் ஆமே நடக்க வேண்டும் என்று போராடுகிற பிசாசுடைய கிரியைகள், ஜீவனுக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருடைய வல்லமைகளை வானத்திற்கும் பூமிக்கும் அதிகாரமுள்ள இயேசுவின் நாமத்தில் அப்படிப்பட்ட கிரியைகளை நாங்கள் கடிந்து கொள்கிறோம். உம்மை ஆமே பயந்து உமக்காக ஜீவிக்கிற தம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் நல்லவராய் இருந்து அற்புதங்களை செய்கிறீர். இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. இந்த நாள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதமாய் மாறுவதாக இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.